அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர், தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தந்தையாம் கடவுளை பற்றியும் அவர் நமக்கு கொடுத்துள்ள அழைப்பை பற்றியும் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். முதலாவதாக கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் கடவுளை பற்றி பேசுகிறார். எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுள் மாறா தன்மை உடையவராக இருப்பதால் புனித பவுல் கடவுள் நம்பிக்கைக்குரியவர், அவர் நம்ப தகுந்தவர் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உறவில் வாழ, இயேசு கிறிஸ்துவோடு உறவு கொண்டு வாழ கடவுள் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இயேசு யார் என்று அறியாமல் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகில் இயேசுவின் உறவில் வாழ, இயேசுவோடு உறவு கொண்டு வாழ கடவுள் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் உண்மையிலேயே பாக்கியவான்கள், நாம் பேறு பெற்றவர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் நாம் இயேசுவோடு உறவு கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகில் நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம் என்று சொன்னால், மறு உலகிலும் நாம் இயேசுவோடு உறவு கொண்டு வாழ்வோம், இயேசுவோடு இணைந்து வாழ்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, எப்பொழுது நாம் இயேசுவின் உறவில் வாழ முடியும், இயேசுவோடு உறவு கொண்டு வாழ முடியும்? கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் நம்மோடு உறவு கொண்டு நம்மில் வாசம் செய்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தையும், புனித யோவான் எழுதிய 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போது தந்தையாம் கடவுளின் உறவிலும் இயேசுவின் உறவிலும் நாம் வாழ்கிறோம் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழும் இந்த உலகில் தன் மகன் இயேசுவோடு உறவு கொண்டு வாழ கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த அழைப்பிற்காக கடவுளுக்கு நாம் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக, இந்த தவ காலத்தில் மனம் மாறி கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் நாம் இணைந்து வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகில் மட்டுமல்ல, மறு உலகிலும் நாம் தந்தையாம் கடவுளோடும் இயேசுவோடும் உறவு கொண்டு வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்மோடும் உம் திருக்குமாரனோடும் நாங்கள் இணைந்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் உம்மோடும் உம் திருக்குமாரனோடும் நாங்கள் உறவு கொண்டு வாழ செய்வீராக. அப்பா பிதாவே, Yesuvin Nanbaravom, இயேசு அழைக்கிறார் என்ற ஜெப குழுவில் தங்களோடு இணைத்துள்ள அத்துணை குடும்பங்களையும் உங்கள் பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த குழுவில் உள்ள உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ஆசீரை நிறைவாக காண முடியாதபடி, உம்முடைய மகிமையை காண முடியாதபடி சாத்தான் கொண்டு வந்திருக்கிற எல்லா தடைகளையும் நீர் அறிவீர். அப்பா பிதாவே, சர்வ வல்லவரே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் உம்முடைய சர்வ வல்லமையால் இந்த மக்கள் வாழ்க்கையில் சாத்தான் கொண்டு வந்திருக்கிற எல்லா தடைகளையும் தேவரீர் நீக்கி போட்டு இருள் சூழ்ந்த வாழ்வில் இருக்கும் இந்த மக்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும்படி தேவரீர் செய்வீராக. இந்த மக்கள் வாழ்க்கையில் சாத்தான் அடைத்து வைத்திருக்கிற எல்லா கதவுகளையும் தேவரீர் திறந்து வைத்து இந்த மக்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.